கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த எம்ஜிஆர் சமாதி, இந்த ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி எல்லாம் மாதிரி நினச்சிட்டீங்களா சமாதினா? ஆ,
இல்லை, இப்போ உள்ள வலைதளத்தெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
என்னப்பா
இல்லை, இப்போ உள்ள இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குங்கய்யா.
என்னது?
இந்த யூடியூப்லாம் பார்த்தா ஒன்று ஒன்று ஒரு மாதிரி இருக்கு. ஒரு 20 வயசு பையன் தண்ணியில் உட்காந்துருக்காரு, ஒரு பையன்
என்ன? ஆ, ஜலசமாதி. ஆ,
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கடவுள் அப்புறமா பார்க்கலாம் 60 வயசுல அப்படின்னு தோணுது.
யா சிங்கம், யா சிங்கம். இது அங்க கேட்கறதுமா? அவர் தான் சமாதி ஆயிட்டாருன்றியா?
இல்லைங்கய்யா, இதெல்லாம் பார்த்து பயந்து போய் தான் சரி கடல் பக்கம் போலாமா வேணாமா, அப்புறம் பார்த்துக்கலாமா அப்படிலாம் ஒரு முடிவு வருதுய்யா.
ஐயோ, இதெல்லாம் பரவாயில்ல ராஜா, சமாதி ஆயிட்டானுங்க போக்கே. ஒருத்தர் தொப்புனு கீழே வராமலாம் இருந்துக்கிறாரு.
இல்லை, உண்மையிலேயே அது அப்படின்னா என்னதுய்யா?
ஆ, அதான் என்னது எனக்கும் கூட தெரியல, கஷ்டமா இருக்குது. இந்த விஜய் டிவியில் ஒருத்தர் வந்தார், அப்படியே தண்ணில் மிதக்குவார், தண்ணில் மிதப்பார்.
சொல்லுங்கய்யா.
அது ஜலசமாதிலாம் இருந்து காமிச்சார். அவர் ஒரு சாமியார். அவர் தான் எனக்கு எதிரியாகிட்டு என்னெல்லாம் பெருசாக பேசியிருந்தவர். பேர் சொல்லிலாம் பேசுகிறேன் என்னெல்லாம் சொன்னார். ஒரு 500 பேர் ஃபாலோ பண்ணால் பேசக்கூடாது அவர் பேரை. பிற்காலத்தில் நீ தனியாக வேணா கேட்டு யாருங்கன்னு கேளு, நான் தனியாக உனக்கு ரகசியமாக சொல்கிறேன் பேரை. யார் அந்த சாமியார்? மேலேருந்து ஊந்தார், கடவுளை பார்த்துக்கிறாரு, பேனா அவர் பூச்சி அவரே எழுதலை, கடவுள் எழுதிக்கிறாரு. அவன் எழுதிட்டு கடவுள் எழுதினாருன்றான். இது எவ்வளோ கொடுமை இல்லை? நம்மால் வேஷம் இருக்க அவர் தும்பி கை வச்சு எழுதிக்கிறாரு, அதனால தான் கொம்பு இல்லை. அதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுக்கிறான். இவர் அப்படி கிடையாது, பேனாவே நேராக பிடிச்சிருந்துக்கிறாரு. அவரு கையில் இவர் வச்சிருந்துக்கிறாரு, ஏது இருந்து அவரு. ஐயோ, இதெல்லாம் ஒத்துக்கணும், ஒத்துக்கலைன்னா பாவம். நீ தண்ணில் ஒருத்தன் 20 வயசு பையன் உள்ளே போய் சேர்த்துக்கிறான், நீ என்ன நினச்சிங்கிற? ஒருத்தர் சமாதி சாதி ரெண்டு போய் உட்காந்து வந்து நைட்லாம் காத்துட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டு தேத்தி விட்டானுங்க. பேனர்லாம் ஒட்டி பார்த்தியா? இதை
போலீஸ் எல்லாம் போட்டு கொடைக்கு எல்லாம் வந்து சமாதியா போறாரு.
டிக்கெட் எதுவும் போனோம், வேஸ்ட்டாக போயிடுச்சு. நாங்கள் ஒருத்தர் பேட்டி இருந்தார் நைட்டு, சமாதி நான் நேரில் பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்கான சந்தர்ப்பமே இல்லாமல் ஆயிடுச்சு.
கொஞ்ச நாள் முன்னாடி தான் இறந்தாரு.
அந்த புள்ள பயந்துச்சு, ஐயோ ஐயோ சமாதின்றானுங்களே, கடவுள் தெரிஞ்சுக்கலாமா வானாவா? பேர் என்ன ராஜா?
கார்த்திக் ஐயா.
கார்த்திக்.
2 வருஷமா ஓடிட்டு இருக்கு என் மைண்ட்ல.
ஐயோயோ பரவாயில்ல, இப்பனாச்சும் ஒரு ஆள் கேச்ச நான் கேட்கறதுக்கு. இறைவனுக்கு சமமாகிறதுக்கு பேர் சமாதி. இறைவனுக்கு சமமாகிறது அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் ஏதுமற்றது. ஏதுமற்றதுன்னா சூன்யமாகவே இருக்குது. தனக்குன்னு ஒரு வடிவம், தனக்குன்னு ஒரு உருவம், தனக்குன்னு ஒரு வாசனை எதுவும் கிடையாது. நிர்குணன், நிர்மலன், இந்த மாதிரிலாம் அது இருக்குது. ஒரு மனிதன் உச்சகட்டமாக நான் ஒன்றும் இல்லாத வெத்து அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ. நான் இல்லை, என்னை ஏதோ இயக்குது, இல்லைன்னா என்னால பண்ண முடியாது, இயங்க முடியாது. நல்லா புரிஞ்சு வச்சோம். என் இதயம் ஆடினுக்கிற வரைக்கும் தான் என் உயிர். இதயம் ஆடுது நினைச்சேன்னா நான் இல்லை. புரியுதா? அப்போ நானுன்ற ஒன்று ஏதோ ஒரு தொடர்புல இங்கே இயங்கி நிற்குது. ஆனால் அந்த தொடர்பு உள்ள அதுவோ ஒன்றும் இல்லாமல் இருக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். மற்றதெல்லாம் போய் மற்ற மதம்லாம் நீங்கள் மதம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உன் இதயம் உன்னால் துடிக்கலை. கரெக்டா? யாருன்னா சொல்ல முடியுமா, என் இதயம் என்னால் தான் துடிக்குது, நான் தான் துடிக்க வச்சுன்னுக்கிறேன், இப்போ ஒரு 72 பீட்டில் சுற்றிக்குது, இப்போ 75 மாற்றி காட்டுறேன், இந்த உன செக் பண்ணி பாருங்க, இப்போ 80 ஆக்குவேன். ஆனால் உங்களால் 80 ஆக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கோபமானதை நினைக்கணும். பொண்டாட்டி நினச்சிங்கன்னா போதும் துடிக்கும், புருஷனை நினைச்சா போதும் துடிக்கும். புரியுதா என்ன சொல்றது? எப்போனா உனக்கு எதிரி எவனா இருந்தானா என்ன ஆகிடுவேன், ப்ரெஷரு அதிகமாகிடும். உனக்கு யாருமே இல்லைன்னா ஃபார்ம் டவுன். எனக்கு நிறைய டெஸ்ட் பண்ணுறவங்களாம் லோ பிபியா சார் உங்களுக்குன்னு வாங்க. அவ்வளோ அழகாக துடிச்சிருக்கோம். டப்பு டப்பு. இதய துடிப்பு 80 அப்படி தானே, நிமிடத்துக்கு 80 அப்படிலாம் கிடையாது. 60க்கு 50க்கெல்லாம் கூட போக முடியும் சைலண்ட்டாக இருக்கும்போது இருக்கட்டும். ஆனால் அது என்னால் இல்லை, நான் எண்ணம் விடாமல் இருக்கும்போது, நான் எதுவும் பண்ணாமல் இருக்கும்போது, நான் எந்த விதத்துக்கும் டென்ஷன் ஆகாமல் இருக்கும்போது, இப்போ விசேஷமான ஒன்றால் தான் நான் இருக்கிறேன். நான் நீங்களும் எல்லாரும் அப்படி தான். சில பேர் ஒத்துக்கலாம், சில பேர் ஒத்துக்காமல் இருக்கலாம். ஒருத்தர்லாம் அவனவே கடவுளாகிறான், நம்ம என்ன பண்ண முடியும் அவனை? இல்லை அந்த நாய்களை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த புறம்போக்கு என்ன பண்ணுறது? அது ஏதோ புனிதமாக இருந்தால் நினச்சின்னு வாழ்ந்துங்குது. அது அதையே நம்மளாம் நடிக்கிறோன்னு ஒரு கண்டுபிடிச்சிச்சாமா. வாடா 40 நாளைக்கு உனக்கு தெரியும், உனக்கு வாங்க வச்சு என்ன பண்ணுறேன்னு குமிரிப்பேன்ல, வச்சு கும்முனா ஆயிடுவாரு. ஐயோ ஐயோ, இந்த ஆளு பேசுகிறவன் கிடையாதுப்பா, செய்கிறவன்னு தெரியும் உனக்கு. அப்போது இறைவனை நான் உணரணும். உணரும் போது ஒரு நிலை எனக்கு ஏற்படும். குண்டலினி எழும்போம், வெளிச்ச உடம்பு எழுந்ததுனால நெற்றிக்கண் துடிக்கும், சகசிராரெல்லாம் துடிக்கும். ஒரு கட்டத்தில் உன் கண்கள் மூலயமா நீ என்ன பண்ணுவ, இறைவனை என்ஜாய் பண்ணுவ. உன் காது மூலயமா இறைவனை என்ஜாய் பண்ணுவ. அப்போ உன் மனநிலை என்னவா இருக்குன்னா ஒன்றுமே இருக்காது. நீ ஒரு திமிரில்லாத என்ன மாதிரி இருப்ப. சார் நீங்கள் ஓத்தவங்க மாட்டீங்க, திமிரில் கிடையாது, இது என்டர்டைன்மெண்ட்டு. அப்படி கொண்டாடுவ. இன்னும் சரக்கும் அது போதை தராது. ஏன்னா நான் இல்லையே. நான் இந்த தான் இந்த அக்காவுக்கு முன்னாடி நான் நல்லவன்னு நிரூபிக்கிறதுக்காக சொல்லுங்கள் மேடம், நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
என்ன சார்லாம் நல்லா இருக்கிறியா, என்ன பிரச்சனை? பிரச்சனை புரியுது அவங்க எப்படின்னு? எது ஆணவமற்ற மனநிலை மட்டும்தான் எப்படி பேச முடியும்? ரொம்ப கேஷுவலாக பேசும், ஒரு விஷயம் கிடையாது. இல்லை இங்கே எதுவும் வந்து ஐயோ யூடியூப் பார்த்துங்கிறாங்க, எல்லாம் பார்த்துங்கிறாங்களே, போட்டோ புச்சா டக்குன்னு நின்றுக்கிறாங்களே, அது மாதிரி நின்றுவானுங்க. பார்த்துக்கிறீங்களா? ஒருத்தன் சொல்லிட்டான், இங்கே கயிறு கட்டி தூக்கி நிற்கிறாங்க, அப்படி தான் இருக்கணும்னு. இப்படி உட்காந்துடக்கூடாது. உங்களை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க? கயிறு கட்டி யாரோ தூக்குனாங்கன்னு நினச்சிக்கோ. ஆமாம், மாமனார் சொல்லிட்டாரு. ஐயோ தமாசு தமாசா இருக்கும் ஆன்மீகம். இருந்துன்னு போட்டோம், அது அல்மா மேட்ரு. நம்ம உண்மையாக மேட்ருக்கு வரலாம். வெற்றிடம் ஒன்றுமே இல்லாத அது நானும் என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு சந்தர்ப்பம், ஒரு குமிழ், நான் என்னைக்குனா ஒழிஞ்சிடுவேன், என்னைக்குனா இல்லாமல் ஆகிடுவேன். கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாரு, வாழ்ந்துட்டு போனோம், கொண்டாடினோம். இந்த ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ் இருக்குது இல்லை, அதுக்கு பேர் சமாதி. அது ஒன்று. இன்னொன்று, முடிச்சுட்டேன், வாழ்ந்துட்டேன், ஒரு டைம் வச்சிருந்தேன். நீ ஆனந்த வாழ்க்கைலாம் வந்தால் உனக்கு புரியும் அதெல்லாம். இது என்னால் எல்லாத்தையும் பேச முடியாது. நான் ஆன்மீகத்தில் ஒரு ஓரம் தான் பேசிக்கிறேன், கரை கூட கிடையாது. இது எங்கேயோ அதோ கடல் தெரிதுன்றாங்கல்ல, அதோ ஒரு நந்தனம் தெரியுது இல்லை, அதுதான் யூடியூப்பில் பேசுறதெல்லாம். நீ கிட்ட வந்தேன்னா நான் வேற ஆள். என்ன உனக்கு என்கிட்ட உபதேசம் வாங்கினேன்னு வச்சுக்கோ, அடுத்த முன்னாடி நீ வேற. என் முன்னாடி நீ வேற எங்கன்னா உபதேசம் வாங்கிருந்து வந்து உட்காந்தா கூட உனக்கு வேற மாதிரி ஆகும். என் முன்னாடி வந்தா நீ எங்கன்னா பயிற்சி கீச்சி பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோ, வேற எங்கன்னா போயிட்டு கூட என் முன்னாடி வந்தால் நீ வேற ஆள் தான். புரியுதா என்ன சொல்லிட்டு? அந்த அணுவுக்கு அனுபவம் பெற்ற ஒரு மனிதன் நான். அப்போ அது நடக்கும், உனக்கு நடக்கும். அப்போ அந்த ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ்ஸு சமாதி. கடைசியாக முடிச்சுன்னு போயிடுறல்ல, அவன் தான் சமாதி சாதிச்சவன். இந்த முடிக்கும் போது நடக்க போகிற சம்பவத்துக்கும் இதுக்கும் கூட சம்மந்தம் இருக்குது. சமயத்தில் சம்மந்தம் இல்லாமையும் ஆகலாம். ஆனால் உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ அமைதியாகிட்டு இருப்ப, உனக்குள்ளே எண்ணம் இருக்காம, அவ்வளோதான். மற்றபடி தண்ணியில் உட்காருறது, நெருப்பில் போகிறது இதெல்லாம் கிடையாது. ஜலசமாதி, அக்னி சமாதி, அப்புறமா மண்ணு சமாதி, மட்ட சமாதியெல்லாம் பண்ண முடியாது, அவசியமோ இல்லை. உனக்கு தெரியும், உனக்கே புரியும். நம்ம கம்முனுக்குறோம், நீ கம்முனுக்குறேன்னு யாருக்கு தெரியும்? சொல்லலாம், நாங்கெல்லாம் கம்முன்னு தாங்கிறோன்ட்டு. ஒருத்தன் மௌனம் ஒரு 3 நாள் இருந்துட்டு புக்கு எழுதி தருவான் வெளியோ. ஒரு புறம்போக்கு ஒருத்தங்கிறான், 2 பொண்டாட்டிக்காரன், அப்பப்போ மௌனம் ஒரு எழுதி புக்கு எழுதி வந்துடுவான் எழுதி. இந்த லூசுங்களாம் அதை நம்பி நிற்குதுங்க. ஒருத்தன் மௌனமாக இருந்தால் எழுத முடியுமா?
அவ்வளவு பேசுறாங்க உள்ள அவ்வளவு பேசுறான்.
என்னப்பா? ஒரு புக்கு எழுதுற அளவுக்கு பேசுகிறான், ஆனால் வெளியே என்ன சொல்லுங்கிறான்? நான் அதை சொல்ல, உள்ள மௌனம், உள்ள மனம் பேசாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் இங்கே வரேன், இங்கே வர வரைக்கும் எனக்கு தெரியாது என்ன கேள்வி கேட்க போகிறேன்னு. இப்போ தான் கேட்குறேன், இப்போ தான் சொல்கிறேன். மனசுலேருந்து இல்லை, என்ன எழும்பி இல்லை, சும்மா பேசுகிறேன். கருவி நான், புரியுதா? அந்த மாதிரி கருவி மாதிரி இருப்பேன், புரியுதா? ஒரு சருகு அவர் ஆற்றுல வந்தால் எப்படி போவான்? அப்படி போவேன், வாழ்க்கை அப்படி போவோம். புரிஞ்சிச்சா எப்படி சொல்கிறேன்னு? அந்த நிலைக்கு பேருனா சமாதி. ஆன்மீகம் மாதிரி ஒரு உச்சக்கட்ட அனுபவம் வேறு எதுலையும் கிடைக்காது. எந்த போத வஸ்தோ, நீ ஆணாவோ பெண்ணாவோ, காமம் சார்ந்தோ நீ அந்த இடத்த போக முடியாது. அவ்வளோ விசேஷமான ஒரு எப்படி சொல்றது, எந்த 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 போதை வஸ்துலையும் கிடையாது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, நிறைய போதையெல்லாம் நான் சாப்பிட்டது இல்லை, எனக்கு தெரியாது. சொல்லிக்கிறாங்க அது மாதிரிலாம். ஆனால் நான் செம போதையில் இருக்கிறேன், நான் ஒன்றுமே இல்லை. அதான் தமாசா இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது எப்படி நான் உன்னை என்ஜாய் பண்ண அப்போ தெரியும்.
சரிங்க.
தாய் தன் மகனானோடு கூடியதை தன் மகளுக்கு கூறுவது எங்கன்னு கேட்குறாரு. ஒரு அம்மா தன் கணவனை கூட சந்தோஷமா இருந்ததை பொண்ணுக்கிட்ட சொல்ல முடியாது இல்லை. அந்த மாதிரி தான் ஆன்மீக அனுபவம்ன்றாரு திருமூலர். நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் அது என்ன ஆகும் புரிஞ்சுக்கும். அதனால் இந்த யூடியூப் பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து கெட்டு போகாதீங்க. ஆமாம், நானும் உங்களையும் யூடியூப்பில் தாங்க பார்த்தேன்னாதீங்க. இல்லை அதையும் சொல்லி தொலைக்கணும். நல்ல நீ மட்டும் எங்கடா வந்த, யூடியூப்பில் எல்லாம் வருவாங்க, நீ தான் என்ன பண்ணா பார்த்து அறிஞ்சு என்ன பண்ண, போகிற பாதியில் எல்லாம் கெடுக்கும். அப்படிதானே? ஆத்மா ஆத்மா உணரணும்னா நீ பாச்செல்லாம் பார்த்து ஆத்மான்னு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சில பேர் டான்ஸ் ஆடி காட்டும், ஆட்டின ஆட்டில் நீ போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் உங்கள் சொந்த பிரச்சனை. நீங்கள் எதனால் போவீங்களோ எனக்கு தெரியாது. முன்னாடி காதுலேயும் பின்னாடி காதுலேயும் அங்கே போய் பார்க்கலான்னு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுனால போவீங்க. நான்லாம் அந்த மாதிரிலாம் போய்க்கிறேன். நீ எப்படின்னு தெரியல எனக்கு. நான் அந்த மாதிரி மோசமான ஆள் தான். நீ நல்லவனா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். நல்லவன் தானா இல்லையா?
இல்லைங்க.
ஓகே, உண்மையிலே நீ தான் நல்லவன். எவன் ஒருவன் நான் நல்லவன் இல்லைன்னு சொல்கிறானோ அவன் தான் நல்லவன். ஏன்? அவனுக்கு என்ன தெரியுதே? நல்லவனா வாழ நம்மளால முடியலன்னு தெரியுது, நல்லவனா வாழ முடியாது போலன்னு தெரியுது. அவன் தான் யாரு? நல்லவன். புரியுதா? சமாதின்னா புரிஞ்சிச்சா? இந்த சாவறதோ கல்லறையோ அது பேர் என்ன? கல்லறை பேர் சமாதி கிடையாது. அது சமாதியாக பேசினே பேசினா ஆயிட்டுக்கிறான். அப்படி ஒரு வார்த்தையை விட்டோம்,
சமாதி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிறப்பு அறுப்புங்கிறது உண்மையிலே நானும் சத்தியம்தான்.
முடிஞ்சிச்சு. அது உனக்கே புரிஞ்சிடும். டவுனு. ஆமாம், சத்தியம்தான்.
சரி
உனக்கு பிறவி தொடர்லாம் கட்டு, சாத்தியம்தான்.
சரி
சத்தியம் இல்லை, சாத்தியம்.
சரி.
சத்தியத்துக்கும் சாத்தியத்துக்கு இருக்குது. பேசுறதுக்கு பேர் சத்தியம், நடைமுறை பார்த்தோன்னா அது சாத்தியம்.
நீங்க ஒரு வீடியோல சொன்னீங்க, சிவவாக்கியம் படிச்சுதான் நான் தெளிஞ்சேன்பா அப்படின்னீங்க.
நான் சொல்கிறேன் சார். ஆமாம் ஆமாம்,
முடிஞ்சா படிங்க நீங்க. நானும் படிச்சேன், முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். புரியல அந்த அளவுக்குலாம்.
சரி, அதுதான் காசு வாங்குறேன் நான். கூலி எதுக்குடானா கடவுளுக்கு இல்லை. இது நீ போய் அதெல்லாம் போய் யாரு சர்ச்சிங்கெல்லாம் பண்ணுவல்ல, அந்த டைமை சிங்க் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ தெங்கையில நீரிலேன்னு சொல்லிடுறாருல்ல, என்ன சொல்லிடுறாரு? எதனா பாட்டு ஞாபகம் இருக்குதா சிவவாக்கியது?
டக்குன்னு வரலைங்க.
என்ன தெரியுமா, டக்குன்னு வராது. எவனா படிக்குது, எவனா வீடியோ பார்த்துன்னு வச்சுக்கேன், ஒரு 4 வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துடும். ஏன்னா ஒருத்தனே ஒரு பாட்டு 4 பேர் பாடியிருப்பான். மூலமாம் குளத்திலே முளைத்த இந்த கோரையை காலையே காலையே இருந்திருந்து 4 கிட்ட இருக்கு. ஏன்னா அவன் அவன் கத்திருப்பானா, அவனுக்கு மனப்பாடம் ஆகிட்டு இருக்கும்.
இறந்தவர்
இறந்தவர் செத்தவர் வேற, இறந்தவர் வேற. இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லை. இறந்தவர்னா சமாதி சாதிச்சிட்டவர், நான் இல்லாத ஆனவர். தான் ஒன்று இல்லாத ஆனார்ல, அவர் பிறக்கத்தில்லை. இல்லை இல்லை இல்லை, சாத்தியம்தான். யாருக்கு? எல்லாருக்கும், எல்லாருக்கும், நமக்கு இல்லை, எல்லாருக்கும். முயற்சி செய்கிற அத்தனை பேருக்கும். அண்ணா நான் பாட்டு முயற்சி செய்கிறேன்னு சொல்லி இந்த இடத்துல போய் இதான் கதவுக்குது, நீயே ஒரு சாக் பீஸில் படம் வச்சுட்டு போவேன்னா முடியாது, சாத்தியம் கிடையாது. இது கதவு தானான்னு தெரிஞ்சு என்ன பண்ணா, நீ பண்ணு கண்ட இடத்துல தட்டினா திறக்காது, கதவு தட்டினா தான் திறக்கும். இது மாதிரி தட்ட வேண்டிய இடத்துல தட்டி, தூக்க வேண்டிய இடத்துல தூக்குனா போக வேண்டிய இடத்துல போயிடலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.